இந்த காணொலியில் ஒரு முக்கியமான ஐந்து சென்டென்ஸ் வந்து நம்ம வந்து எப்படி ஹிந்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக பார்க்க போகிறோம். அதில் அஞ்சு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, உனக்கு புரிந்ததா, அவர்கள் வேகமாக பேசுகிறார்கள், என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, தயவு செய்து திரும்ப சொல்லு, நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற சென்டென்ஸை வந்து நம்ம வந்து இப்போ ஹிந்தியில் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இந்த இந்த அஞ்சு சென்டென்ஸும் எப்படி ஹிந்தியில் பேசலாம், எப்படி இங்கிலீஷில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதேமாதிரி வந்து இந்த அஞ்சு சென்டென்ஸும் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி கற்றுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சீக்கிரமாக எதுவுமே கற்றுக்கொள்ள முடியாது. அதனால் சின்ன சின்ன வேர்ட்லேருந்து சென்டென்ஸ் வைஸ், அதாவது ஒவ்வொரு வரியாக திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நம்ம சொல்லும் பொழுது அது ஈஸியாக நம்ம வந்து அதை புரிந்து கொள்ள முடியும். அதனால் உங்களுக்கு வந்து இதில் ஒரு அஞ்சு சென்டென்ஸ் இம்பார்ட்டன்ட் சென்டென்ஸு. இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து நம்ம இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான வரிகள். அதாவது வந்து அடிக்கடி நம்ம கேட்போம், உனக்கு புரிந்ததா அப்படின்னு கேட்போம். அதேமாதிரி அவர்கள் வேகமாக பேசுகிறார்கள், எனக்கு புரியல அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி என்னால் புரிந்து கொள்ளவே முடியல அப்படின்னு சொல்லுவோம். தயவு செய்து திரும்ப சொல்லணும்னு சொல்லுவோம். அதேமாதிரி நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் அப்படி இதெல்லாம் வந்து நம்ம திரும்ப திரும்ப நம்ம வந்து இந்த வரிகளை வந்து நம்ம காதுக்குள்ளே காதில் வாங்கக்கூடிய ஒரு வரிகள் முக்கியமாக. அதனால் வந்துட்டு இதை வந்து முக்கியமாக ஒரு அந்த அஞ்சு சென்டென்ஸை நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக வந்து சொல்லி சொல்லி பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நோட்டில், சின்ன நோட்டில் நீங்கள் தினந்தோறும் வந்து இந்த நான் போடுற வீடியோவை ஒரு நோட்டில் நீங்கள் வந்து எழுதி வச்சிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு வரியை எழுதி வச்சு அதை வந்து திரும்ப திரும்ப நம்ம ரிப்பீட்டடாக சொல்லும் பொழுது நமக்கு வந்து சீக்கிரமாக அது வந்து நம்ம மைண்டுக்குள்ளே நிற்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வ வழிமுறை அது. அதனால் வந்து எதுவுமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக எழுதி பார்க்கணும். ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு பல தடவை எழுதி பார்க்கணும். சென்டென்ஸாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி வேர்டாக இருந்தாலும் சரி, நம்ம திரும்ப திரும்ப எழுதி பார்க்கணும். ஆக்சுவலாக வந்துட்டு இதில் வந்து நான் சென்டென்ஸாகவே எடுத்திருக்கேன். இந்த சென்டென்ஸை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப வந்து ஒரு நோட் எடுத்து தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி, நீங்கள் அதாவது ஹிந்திலையும் சரி நீங்கள் எழுதிட்டிங்கன்னு வச்சிங்களா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரு லாங்குவேஜை கற்றுக்கணுன்னா நம்ம ரிப்பீட்டடாக செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து பண்ண முடியும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு இதை வந்து இப்போ இந்த அஞ்சு சென்டென்ஸும் முக்கியமான சென்டென்ஸ் தான் இது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து லேர்னராக இருந்தாலும் சரி, அதாவது சின்ன சின்ன கிளாஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி தான், ஒன் டு ஃபிஃப்த்தாக இருந்தாலும் சரி தான், அல்லது வந்து ஹையர் கிளாஸ் யாராக இருந்தாலும் சரி தான், இது வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ஒரு லாங்குவேஜ் பேசணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து எழுதி வச்சு திரும்ப திரும்ப அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். மேக்ஸிமம் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதை எழுதி பார்க்கணும். இப்போ எழுதி பார்த்தா தான் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். சரி வாங்க, அதை வந்து அஞ்சு சென்டென்ஸ் எப்படி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா உனக்கு புரிந்ததா, உனக்கு புரிந்ததா அப்படிங்கிறது தமிழில். இதில் வந்து பாருங்கள், கியா கியானா என்னன்னு சொல்லி சொல்லலாம். கியா தும் சம்ஜ ரகே ஹோ அப்படின்னா உனக்கு புரிந்ததா. கியா தும்னா நீ அப்படிங்கிறது நீன்னு சொல்லலாம், உனக்குன்னு சொல்லலாம். தும் சம்ஜானா அண்டர்ஸ்டாண்ட், அதாவது சம்ஜானா அண்டர்ஸ்டாண்ட். ரஹே ஹோ அப்படின்னா உனக்கு புரிந்ததா அப்படிங்கிறது. இதில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா do you understand, do you understand அப்படிங்கிறது. அப்போ கியா தும் சம்ஜா ரஹே ஹோ அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதில் வந்து இதில் வந்து கியா தும் சம்ஜ ரகே ஹோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்டென்ஸை இந்த கேள்வியை நீங்கள் ஒரு டென் டைம்ஸ் எழுதி பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஹிந்தி பேச யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா அவர்கள் வேகமாக பேசுகின்றார்கள். அது வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி மொழியில் வே தேஜி சே பாத் கர்த்தே ஹை. வே என்பது அவர்கள், தேஜினா வேகம், சேனா தேஜி சே அப்படின்னா வேகமாக, பாத்னா பேசுறது, ஹர்த்தேனா ஒரு செயல், செய்ய செயலை குறிக்கக்கூடியது ஹர்த்தேகை. இந்த ஹை பார்த்திங்கன்னா இது வந்து ஹிந்தி மொழியில் வர்த்தமான கால், அதாவது வர்த்தமான கால் சொல்லலாம், அதாவது ப்ரெசன்டென்ஸ் நிகழ்காலம். நம்ம வந்து ஒவ்வொரு மொழியிலுமே அந்த மூன்று டென்ஸும் கற்றுக்கிறது ரொம்ப யூ நல் ரொம்ப நல்லது. இது வந்து வர்த்தமான காலத்தில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஹை ஹைன்னு வரும். அதனால் வே தேஜி சே பாத் கர்த்தேகம், அவர்கள் வேகமாக பேசுகின்றார்கள். நீங்கள் வந்து அது மாதிரி தமிழ்லையும் கீழே எழுதிருக்க பாருங்க, வே தேஜி சே பாத் கர்த்தேகை அப்படிங்கிறது. இந்த சென்டென்ஸை வந்து நீங்கள் ஒரு டென் டைம்ஸ் அதை ரொட்டீனாக எழுதி எழுதி பார்க்கணும். எழுதி பார்க்கும்போது மட்டும்தான் இது வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். இது வந்து ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்திங்கன்னா என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதில் வந்து ஹிந்தி சென்டென்ஸ் பார்த்திங்கன்னா மைம் நஹிம் சம்ஜத்தா, மைம் நஹிம் சம்ஜத்தா அப்படின்னா ஆங்கிலத்தில் I don't understand, I don't understand. இதில் வந்து பாருங்கள், இந்த மைம்ங்கிறது பார்த்திங்கன்னா ந என்னுடைய, அதாவது எனக்கு, நஹிம்னா இல்லை, சம்ஜத்தானா அண்டர்ஸ்டாண்ட் அப்படிங்கிறது. மை நஹிம் சம்ஜத்தா. தயவு செய்து திரும்ப சொல்லு, தயவு செய்து திரும்ப சொல்லு அப்படின்னா ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா கிருபையா தோகராயே, கிருபையா தோகராயே. அப்போ இக்ரு ப யா கிருபையா தோகராயே அப்படிங்கிறது. அப்போ அந்த கிருபையாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லணும்னா ப்ளீஸ், கிருபையாங்கிறது ப்ளீஸ், தயவு செய்து அப்படிங்கிறது. கிருபையாங்கிறது ப்ளீஸ், தயவு செய்து. தோகராயே அப்படின்னா ரிப்பீட், அதாவது ரிப்பீட்னா மீண்டும் செய், திரும்ப சொல்லு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சென்டென்ஸில் நீங்கள் வந்து கிருபையா கிருபையா அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு போட்டுக்கோங்க. திரும்ப திரும்ப, அதாவது தயவு செய்து அப்படிங்கிறது அர்த்தம் அதுக்கு. திரும்ப திரும்ப எழுதுங்க அந்த வார்த்தையை எடுத்து. அதே மாதிரி தோகராயி அப்படிங்கன்னா ரிப்பீட்டு, மீண்டும் செய் அப்படிங்கிறது. தோகராய தோகராய அப்படின்னு சொல்லி சொல்லி எழுதுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்கள், நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னா ஆ சீக் ரஹேஹைம், ஆ சீக் ரஹேஹைம். ஆப்னா நீங்கள், சீக்னா கற்றுக்கொள்ளுதல், ரஹே அப்படின்னா ரஹேனா கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். அதாவது ஹைம்னா இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது. அப்போ ஹைனா இருக்கிறது, ஹைனா சிங்குலரை குறிக்கும், அதாவது ஏக்வஜன். ஹைம்னா ப்ளூரலை குறிக்கும், அது பகுவஜன், அதாவது இருக்கிறீர்கள். நீங்கள்னா பலரை குறிக்கக்கூடியது, ஓகேங்களா? நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். ஆப் சீக் ரஹே ஹைம். இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், ஹிந்தியில் ஆப் சீக் ரஹே ஹைம். அதே மாதிரி இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா your learning, your learning. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.